மோ நாராயநாய நமக ஸ்ரீமன் நாராயணீயம் எண்பத்தி ஓராவது தசகம் இதர பட்ட மகிசிகளின் விவாகம் சாந்திரானந்த ராகம் தாம் முக்தாம் சததமபிதாம் லாலயன் சத்யபாமாம் யாதோ பூயக சககளுதயா யாஜி விவாகம்

सार्थं सार्तं चक्रियसहमुदे सत्यभामासहाय तत्र ग्रीडन्नमुनाकुलकुलदृष्टां गृहीत्वा तां कालिन्दी

சந்தோதி வைஷ்வேக்குலட்சியம் சிவரமருதா கனியம் அஷ்டாவே வல்ல மத்திய

ோிதபுரம் முருதிவன மத்திய சசக்கிரே சேனித சிரா மங்கா சதுரந்தை தன்வள பதிவர சித் நரகமகோர் நம் சுதூம

ஆசர நாரோகிதவிவித கதீ திர தரா சர்வன் தசதனையாஹிவா ச நாராயண இடகு பகவன் நமக்குநீர்த்தம் கோவிந்தோவி